அன்பு நேயர்களே வணக்கம். ஒரு நல்ல பக்தனுக்கு என்ன உணர்வு வேண்டும் என்று சொன்னால் பொறுமைதான் வேண்டும். நம்ம இப்போ கோயிலுக்கு போறது, பக்தி பண்றது, பஜனை பாடுறது, அடியவர்களோட சேர்ந்து இருக்கிறது, இப்படி எவ்வளவோ பண்றோம் இல்லையா? இதுல நம்ம என்ன பெரிய பலன் அடைகிறோம் என்று சொன்னால் பெருமையை பெறுகிறோம். பெருமைக்கு காரணமான பொறுமையை பெறுகிறோம். பதட்டத்தை குறைப்பதற்கு தான் தியானம். இன்னைக்கு ரொம்ப பேருக்கு ஹார்ட் அட்டாக் பட்டன்னுட்டு, அதாவது பாத்ரூம் போயிட்டு வந்த பையன் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயது பையன் வெளியில வரும் பொழுது நெஞ்ச பிடிச்சுக்கிட்டு உட்கார்றான், ஆவி போயிடுது. பயமா இருக்கு. காரணம், இன்றைக்கு ரொம்ப அழகா அந்த மருத்துவர் ஒருவர், சொக்கலிங்கம் ஒரு பெரிய மருத்துவர், கார்டியாலஜிஸ்ட், அவர் சொல்றாரு, மூன்று விஷயத்தை விட்டுடுங்க. ஒண்ணு ஹரி, ஹரியனா வேகம், எதற்கெடுத்தாலும் வேகம். இன்னொன்னு ஒரி, கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறது. இன்னொன்னு கறி. கறிங்கிறது அவர் என்ன சொல்றாருன்னா, கறி என்ன ஆட்டுக்கறி மாட்டுக்கறி, அது ஒரு பக்கம் கொலஸ்ட்ரால், அது இருக்கட்டும். ஏன்னா இங்கே சொல்றது அவர் கறி என்ன எண்ணெயில பொரித்து எடுக்கப்பட்ட உணவு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதை அவர் சொல்றார். ரொம்ப ஆயில ஃப்ரை பண்ணி ஃப்ரைடு ஃபுட்டு அதை அவர் சொல்றார். அது வாஸ்தவமான விஷயம்தான். எப்பவுமே நம்ம கடந்த காலத்தை பத்தியும் எதிர்காலத்தை பத்தியுமே சிந்திக்கிறோம், நிகழ்காலத்தை பத்தி சிந்திக்கிறது இல்லை. அதுக்கு ஒரு அருமையான பழமொழி அவர் சொன்னார், ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. நேற்றைய தினம் என்பது உடைந்து போன பானை, நாளைய தினம் என்பது மதில் மேல் பூனை, இன்றைய தினம் என்பது கையில் இருக்கும் வீணை. நல்ல சந்தோஷமா நீங்க இருங்க. யாருக்கு எதையுமே நம்மளால செய்ய முடியாது. நம்மால வந்து பல விஷயங்களை ஓவர்டேக் பண்ணிக்கிட்டே இருக்கும். நமக்கு ஒரு பெரிய கார்டியாலஜிஸ்ட் நான் காப்பாத்திடுவேன்னு சொல்ல முடியுதா? ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்ப என்ன விஷயம்னா, இந்த தெய்வ பக்தி நம்முடைய காரியம், இதுல ஒரு முக்கியமான பலன் என்ன என்று சொன்னால் எந்த விஷயத்திலையும் பொறுமை. அதனாலதான் திருவாராதனம் வந்து நல்லா நின்று நிதானமா செய். திருவாராதனம்ங்கிறது பூஜை, அவசரப்படாத, நிதானமா செய். அந்த நேரத்திலேயாவது மனது இறைவனிடத்தில லயித்து கொஞ்சம் கொஞ்சமாக அமைதி பெறட்டும். அமைதி, அதாவது ஒரு டர்புலன்ஸ் வாட்டர் அப்படின்னு சொல்லுவோம். அந்த குழப்பல குழப்பலன்னு இருக்கிற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா வெறும் செடிமெண்ட்ஸ் தான் இருக்கும். அது அப்படியே கொஞ்ச நேரம், அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபில்டர் எல்லாம் கிடையாது. அப்பெல்லாம் ஆத்துல இருந்து தண்ணீர் கொண்டு வருவார்கள். இந்த ஆத்துல ஓடுற ஆறுங்கிறதால வேற கொஞ்சம் மணலோட கலந்து இருக்கும். அந்த தண்ணீரை கொண்டு வந்து அவர்கள் என்ன செய்வார்கள்னா ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க. ஒரு சின்ன ஒரு நைஸ் துணியில வடிகட்டி அப்படியே வச்சிருவாங்க. அதுலயே நைஸ் மண்ணெல்லாம் உள்ள போயிடும், ரொம்ப மென்மையான மண்ணெல்லாம் உள்ள போயிடும். சரி, அதை அப்படியே என்ன பண்ணுவாங்கன்னா உடனே எடுத்து குடிக்க மாட்டாங்க. ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அப்படியே வச்சிருவாங்க. அதெல்லாமே கீழே செட்டில் ஆயிடும். கீழே செட்டில் ஆயிட்டா மேல இருக்கிற தண்ணி என்ன தண்ணி? நல்ல தண்ணி, அருமையான தூய்மையான தண்ணி, சுவையான தண்ணி. இப்ப மாதிரி ஆர்வ ப்ராசஸ் எல்லாம் இப்ப கிடையாது. அப்ப நல்ல தண்ணி, சத்துள்ள தண்ணி, அதுல மினரல்ஸ் எல்லாமே இருக்கும். அப்படி அவர்கள் செய்தார்கள். அதாவது புத்தர் சொல்வார், ஒரு மனிதனுக்கு எது ரொம்ப உயர்வான பெருமைக்குரிய விஷயம், அவன் முழுமையாக வாழ்வதற்கு உதவக்கூடிய விஷயம் என்று சொன்னால் அவனிடத்திலே இருக்கக்கூடிய பொறுமைதான் அப்படின்னு சொல்வார். இப்போ மகாபாரதத்துல பாருங்களாம், ஒரு அழகான பாட்டு இந்த விஷயத்துல பெரியாழ்வார் பாடுறார். அந்த பெரியாழ்வார் பாடும்போது ஒரு நுணுக்கமான வார்த்தையை அதுல கொடுக்கிறார். நமக்கு அது ஒரு பக்தி பாட்டு, அது வந்து பாசுரம், இதெல்லாம் கடந்து ஒரு நிலையில அது நம்முடைய வாழ்வியலுக்கு ஒரு சின்ன செய்தி ஒண்ணு சொல்லுது. அப்ப அந்த பாட்டை சொல்றேன் பாருங்களா. மெச்சூது சங்கம் இடத்தான் நல்வே ஊதி பொய்ச்சூதில் தோற்ற பொறையுடர் பொறையுடை மன்னர்க்காய் பத்தூர் பெறாது அன்று பாரதம் கை செய்த அத்தூதன் அப்பூச்சி காட்டுகின்றான், அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான். அப்பூச்சிங்கிறது இந்த குழந்தைங்களெல்லாம் விளையாடும் போது பாத்தீங்கன்னா கண்ணை அப்படியே அந்த இமையை தூக்கி மேல விட்டுக்கிட்ட பண்ணுவாங்க. இல்லாட்டி இந்த தலைமுடியை தூக்கி முன்னாடி வச்சுக்கிட்டு பேய் மாதிரி மற்ற குழந்தைகளை பயப்படுத்துவதற்காக சின்ன குழந்தைகள் பண்ணுகின்ற விளையாட்டு. அந்த விளையாட்டெல்லாம் பண்றதுக்கு இப்ப ஏது நேரம்? எவ்வளவு இழந்திருக்கிறோம் பாருங்க, எவ்வளவு இழந்திருக்கிறோம். இப்ப இந்த பாட்டுல சொல்லும் பொழுது பாருங்க, அவரு முதல் வரி, நான் சொல்ல வந்த வரியில ரெண்டாவது வரி ரொம்ப முக்கியம். பாண்டவர்க்கு உதவுகின்றான். அந்த பாண்டவர்கள் நாட்டை எல்லாம் இழந்து விட்டார்கள். எப்படி இழந்தார்கள் என்று சொன்னால், ஒரு ரொம்ப அழகான, அதாவது டிராப் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு குழியை வெட்டி அந்த குழியில கொண்டு போய் விழ வைக்கிறது. அந்த மாதிரி துரியோதனன் ஒரு மாளிகையை கட்டி அதை பார்க்கும்படியாக பாண்டவர்களை வரவழைத்து சகுனியை விட்டு சூதாடி அவர்களை எல்லாவற்றையும் இழக்கச் செய்தான். அதனால மெச்சூது சங்கம் அப்படின்னுட்டு முதல்ல சொன்னார் இல்லையா, அதுக்கு இணையான எதுகை முனையை போடும்போது பொய்ச்சூதில் என்று போடுறார். பொய்ச்சூதுன்னா நிதமான சூது கிடையாது, இது அவனுடைய திட்டம். இந்த சூது என்கிறது, இந்த சொக்கட்டான ஆட்டம் என்கிறது வெறுமனே டைம் பாசிங் மகிழ்ச்சிக்காக என்கிற நிலையை தாண்டி இவர்களிலே போரிலே வெல்ல முடியாது, சூதிலே வெல் வெல்லலாம் அப்படி என்பதற்காக பண்ணப்பட்ட ஒரு சதி திட்டம். என்னைக்கு மனதுல ஒரு நல்லது பண்ற மாதிரியே போய் கெட்டது பண்ணிடுவான் பாத்தீங்களா, அது தப்பு.
ஒரு நல்லது பண்ற, ரெண்டு நல்லது, ஐயோ இவன் நல்லது பண்றானே நம்புவான் பாத்தீங்களா, அப்போ கெட்டது பண்ணிடுறது. அதே மாதிரி இவர்களை வரவழைத்து வாழ்க்கையில எவ்வளவு விஷயத்தை நமக்கு பெரியாழ்வார் சொல்லி தர்றார் பாருங்க. பொய்ச்சூதில் பொய்ச்சூதில் தோற்ற பொறையுடை மன்னர்காயங்கிறார். ஏனி வந்து அவர் அவங்க பக்கத்துல போனேன்னு சொன்னா அவர்கள் எல்லாவற்றையும் இழந்தார்கள். அவர்கள் சூதாடி எல்லாவற்றையும் தோற்றார்கள். நாட்டை இழந்தார்கள், வீட்டை இழந்தார்கள், ஆபரணங்களை இழந்தார்கள், அந்தஸ்தை இழந்தார்கள், எல்லாம் இழந்தார்கள். ஆனால் அவர்கள் அப்பொழுது பொறுமையை இழக்கவில்லை. பதினாலு வருஷம் போய் காட்டுல போய் அலைஞ்சாங்க. திரும்ப இவன் தந்துருவான் அப்படின்னுட்டு நம்புறாங்க இல்லையா? அந்த பொறுமை, அந்த பொறுமைக்கு உதய உதவ வேண்டும் என்பதற்காகவே பொய்ச்சூதில் தோற்ற பொறையுடர் மன்னர்க்காய் என்ன பண்றான், பத்தூர் பெறாது பாரதம் கை செய்த போய் பஞ்சாயத்து பேச போறார். பகவான் நமக்கு எப்பயுமே நல்லதுதான் பண்ணுவார், எப்பயும் நல்லதுதான் பண்ணுவார். அந்த இடத்துல ஒரு நுட்பம் பாருங்க. சண்டை வ- வராம போயிட்டா, இழந்த ராஜ்யத்தை பெறாம போயிட்டா நான் எப்படி என்னுடைய கூந்தலை முடிக்கிறது? நான் வந்து அந்த துச்சாதனன் செந்நீர் ரத்தம் இரண்டும் கலந்து என்னுடைய குடலை முடிப்பேன்னு சொன்ன நீ போயிட்டு சமாதானம் பண்ணிட்டு வந்துட்டா என்ன பண்றது, என்னுடைய நிலவரம் என்ன ஆகுறது அப்படின்னுட்டு சொல்றார். யாரு? திரௌபதி சொல்ற. உடனே சொல்றா, நீ ஒண்ணும் கவலைப்படாத. அப்ப என்ன, அந்த இடத்துல பஞ்சாயத்து முடியக்கூடாது. இவன் நினைச்சா பத்தூர் வாங்க முடியாதா? பத்தூர் பெறாது தன்னுடைய அடியவர்க்காய் பத்தூர் பெறாது பாரதம் கை செய்த, அந்த பாரதத்திற்காக சேனைகளை எல்லாம் அணிவகுத்து நடத்திய பற்றலர் வீய கோல் கையில் கொண்டு பார்த்தன் தன் தேர்முன் நின்றானே, சிற்றவையால் சிற்றவை பணியால் முடிதுறந்தானே, திருவல்லிக்கேணி கண்டனேன்னுட்டு திருமங்கையாழ்வார் பாசனம். இப்ப இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன என்று சொன்னால், பாண்டவர்கள் கடைசி வரை பதட்டமில்லாமல் தங்கள் காரியத்தை ஆற்றினார்கள். பக்தி பக்தி என்பது பதட்டம் இல்லாதவர்களுக்கு வரும். பதட்டமில்லாத பக்தி இருக்கிறவர்களுக்கு பக்தன் ப- பகவான் கூடவே வந்து நிற்பான். அதுக்காக தான் பாண்டவர்க்காய்ன்னு சொன்னார். பாண்டவர்க்காக. யாருக்கு? முன்னாடி ஒரு ப- விஷயம் போடுறார் பாருங்க, பொறையுடை பாண்டவர்க்காய் ரொம்ப முக்கியம். பொறுமைசாலிகளுக்கு இறைவன் உதவுவான். அவசரப்படாதீங்க, பதட்டப்படாதீங்க, நிச்சயமா இறைவன் உதவுவான். அதற்கு ஆழ்வாருடைய அனுபவ பாசுரம் நமக்கு ஒரு மிகப்பெரிய சான்று.